ஹஜரத் அலியுடைய தாயார் ஃபாத்திமா பின்து அசத் முஸ்லிம் ஆனாங்க. இஸ்லாத்தை ஏற்றது மட்டுமல்ல, அவர்கள் மதீனாவுக்கு ஹிஜ்ரத் செய்து பெருமானாரோடு மதீனாவும் வந்தாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஃபாத்திமா பின்து அசத் இறந்த நேரத்தில் அவர்கள் செய்ததையெல்லாம் பார்க்கும்போது எந்த அளவுக்கு அவர்கள் மீது பாசம் வச்சிருந்தாங்கன்னு அறியலாம். பொதுவாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுக்கு யார் எந்த கட்டத்தில் ஒரு சிறிய உபகாரம் செய்தாலும் அந்த உபகாரத்தை பெரிதாக மதிப்பாங்க. நாம் அந்த குணம் பல பேர்கிட்ட இல்லை. அடுத்தவருடைய உபகாரத்தை ரொம்ப துச்சமாக நினைக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு சின்ன உபகாரத்துக்கு கூட பெரிய துவா செய்வாங்க. அவங்களுடைய தாடியில் அவங்க மினால சை செய்து கொண்டிருக்கும் போது ஒரு பறவையினுடைய இறகு வந்து விழுந்து விடுகிறது. அபு அய்யூப் அல் அன்சாரி அந்த பறவையினுடைய அந்த இறகை அப்படி தட்டி விடுவாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதற்கு பெரிய துவா செய்வாங்க அபு அய்யூப் அவர்களுக்காக. யா அல்லாஹ், இவருக்கு வாழ்க்கையிலே துன்பங்கள் வராமல் நீ தட்டி விடுன்னு சொல்லி. நாம் அடுத்தவங்களுக்கு என்னைக்காவது இப்படி மனப்பூர்வமாக துவா செய்கிறோமா? இப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பிறருடைய உதவியை, சின்ன உதவியையும் பெருசாக மதிப்பாங்க. உயர்ந்த குணம் அதுதான். அப்படி பார்த்தா ஃபாத்திமா பின்து அசத் யாருன்னா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள வளர்த்த தாய் அவங்க, அன்னை ஹஜரத் அலியுடைய தாயார். அந்த ஃபாத்திமா பின்து அசத் இறந்த நேரத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவங்களுக்காண்டி கபர் தோண்ட சொல்றாங்க. ஹஜரத் உசாமா, அபு அய்யூப் அல் அன்சாரி, ஹஜரத் உமர் இவங்களெல்லாம் கபர் தோண்ட சொல்றாங்க. அன்னைக்கு வந்து மதீனால மக்கால எல்லாம் கபர் எப்படி தோண்டுவாங்க? கபர் நடுவில் குழி தோண்டிட்டு உள்ள கிபிலா பக்கமாக இன்னொரு குழி தோண்டுவாங்க, உள்குழி என்று சொல்லுவாங்க, அரபியில லஹதுன்னு சொல்லுவாங்க. இந்த சஹாபாக்கள்கிட்ட சொன்னாங்க, நடுவில் குழி வெட்டிட்டு அதுக்கப்புறம் உள்குழி நீங்க தோண்டக்கூடாது என்கிட்ட சொல்லணும்னு சொன்னாங்க. இந்த சஹாபாக்கள் எல்லாம் குழி வெட்டிட்டு இறங்கிட்டு மேலே வந்துட்டாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட சொன்னபோது பெருமானார் கீழே இறங்கி தன்னுடைய யாருக்காக, பெரியம்மாவுக்காக, ஃபாத்திமா பின்து அசத் அவர்களுக்காக அவங்களே உள்குழி தோண்டி அந்த மண்ணை எல்லாம் எடுத்து வெளியே போட்டுட்டு எந்த குழியில ஹஜ்ரத் ஃபாத்திமா அவர்களை வைக்க போறாங்களோ அங்க பெருமானாரும் கொஞ்ச நேரம் படுத்தாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் படுத்து எஞ்சா அந்த இடத்துல வேதனை செய்யப்படாது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய உடல் பட்ட இடத்துல வேதனை நடக்காது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஃபாத்திமா பின்து அசதுக்காக அல்லாஹ் தண்டிக்க போறதில்லை, ஆனாலும் இவ்வளவு அக்கறை எடுத்தாங்க. அந்த இடத்துல படுத்தாங்க, படுத்து கொண்டு துவா செஞ்சாங்க. அல்லாஹுல்லதி யுஹ்யி வ யுமீத் வஹுவ ஹய்யுல் லா யமூத் அல்லாஹும்ம அக்ஃபிர் லி உம்மி ஃபாத்திமா.
அல்லாஹ் தான் மரணிக்க செய்கிறான், அல்லாஹ் தான் உயிர் கொடுக்கிறான், ஆனால் அவன் ஹையாக இருக்கிறான், மரணிப்பதில்லை. யா அல்லாஹ் என்னை வளர்த்த தாய் இந்த ஃபாத்திமாவை மன்னித்து விடுன்னு சொன்னாங்க. இந்த ஃபாத்திமா இருக்கிறாங்களே, உம்மி பாத உம்மி, என்னை பெற்றெடுத்த தாயாருக்கு பிறகு என்னை வளர்த்த இரண்டாவது தாய் என்று சொன்னாங்க. எவ்வளவு தூரம் ஒருவருடைய உபகாரத்தை புகழ முடியுமோ சந்தர்ப்பம் கிடைக்கும் போது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவ்வளவு புகழ்வாங்க இல்லைங்களா? அப்ப கபர்ல இறங்கி படுக்கிறாங்க, அந்த அம்மாவுக்காக துவா செய்யறாங்க. தன்னுடைய மேனியில் அணிந்திருந்த ஆடையை கலற்றி அதுல கஃன் செய்ய சொல்றாங்க. ஃபாத்திமா பின்து அசத, என்னுடைய ஆடையில கஃன் செஞ்சு அதுக்கு மேல வேற துணி போடுங்க. வேற துணி போட்டு என்ன செய்யறாங்க, உள்ள இறக்கும் போது அல்லாஹ் அந்த அம்மாவுக்கு உயர்ந்த அந்தஸ்தை கொடுக்கணுங்கிறதுக்காக வேண்டி நபிசுலாம் சொல்றாங்க, யா அல்லாஹ் இவங்க தான் பசியா இருந்தாலும் எனக்கு உணவு கொடுத்தாங்க, தனக்கு மேல் மிச்சமான ஆடைகள் இல்லாவிட்டாலும் சரி எனக்கு ஆடை கொடுத்தாங்க. அப்ப சிறுபிராயத்தில் என்னை வளர்த்து ஆளாக்கிய பெரிய தாய் இவங்க என்று அல்லாஹ்விடத்தில் அந்த அம்மாவுடைய எல்லா சிறப்புகளையும் சொல்றாங்க. நாம இன்னைக்கு நம்மை வளர்த்து ஆளாக்கிய பெற்ற தாய் தந்தையை கூட அப்படி சொல்றதே இல்லை இல்லையா? உண்மையை சொல்லப்போனால் ஒவ்வொரு பிள்ளையும் தன் தாயோ தந்தையோ இறந்தா அந்த மண்ணறைக்கு அருகில் நின்று இதை சொல்லணும், நான் பசியோடு இருந்தபோது எனக்கு பாலூட்டினார்கள் இல்லையா, நான் சிறுவராயத்தில் இருந்தபோது என் தந்தை எனக்காக உழைத்தாங்க. நம்ம அத்தம்மாவுடைய உழைப்புல அவங்களுடைய வேர்வையில தானே நாம் வந்தோம். ஆனால் இன்றைக்கு நாம் எவ்வளவு நன்றி கெட்டவர்களாக இருக்கிறோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தன்னை வளர்த்து ஆளாக்கிய அந்த தாயை பற்றி அவ்வளவு சொல்றாங்க. ஆக நாம் பெருமா ஹஜ்ரத் அலி ரலியல்லாஹுடைய சிறப்பை சொல்ல வந்தோம். ஹஜ்ரத் அலி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அவ்வளவு நெருங்கிய உறவினராக இருக்கிறாங்க. பெருமானாரை வளர்த்தது ஹஜ்ரத் அலிவுடைய தாய் தான். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு முறை மக்கால கடுமையான பஞ்சம் வருது, ரொம்ப கஷ்டம் பொருளாதார ரீதியாக. அப்போ அபூ தாலிப் இருக்கிறாங்களே, அலி ரலியல்லாஹுடைய தந்தை அபூ தாலிப், அவருக்கு நிறைய குழந்தைகள், அவர் ரொம்ப சிரமப்படுறார். அப்ப நபிசுலாக வளர்ந்த ஆளாயிட்டாங்க, நபித்துவம் எல்லாம் அப்போது கிடைக்கல. அப்போ அவங்க பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தன்னுடைய இன்னொரு சச்சா அப்பாஸிடம் வர்றாங்க. வந்து சொல்றாங்க, அபூ தாலிப் நிறைய குழந்தைகள் உள்ளவராக இருக்கிறார், ரொம்ப சிரமப்படுறார், வாங்க நீங்க ஒரு குழந்தை எடுத்துங்க, நான் ஒரு குழந்தை எடுத்துக்கிறேன், நம்ம ரெண்டு பேரும் அவருடைய பிள்ளைகளில் சிலரை வளர்ப்போம் வாங்கன்னு சொல்றாங்க. அப்பாஸும் சரி வாங்க போலான்னு சொல்றாங்க. ஹஜ்ரத் அப்பாஸ் ரலியல்லாஹு அவர்களும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் அபூ தாலிப்ட போய், உங்களுக்கு சிரமமா இருக்குது, உங்க பிள்ளைங்கள்ல யாராவது ஒரு பிள்ளையை நாங்க வளர்த்துக்கிறோம்னு சொல்லி. அப்போ அவர் சொன்னாரு, யாரை வேணாலும் எடுத்துக்கங்க. அவருக்கு ரொம்ப செல்ல புள்ள அகீலுன்னு ஒருத்தர், அகீலு இப்னு அபி தாலிப், ஹஜ்ரத் அலியுடைய சகோதரர். அகீலை மட்டும் எடுத்துடாதீங்க, அவரை விட்டுட்டு யாரை வேணாலும் எடுத்துக்கங்கன்ட்டார்.
ஹஜ்ரத் அப்பாஸ் அவர்கள் ஜாஃபர் இப்னு அபி தாலிப் எடுத்துக்கிட்டாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹஜ்ரத் அலி ரலியல்லாஹு அவர்கள் எடுத்துக்கிட்டாங்க. அலி ரலியல்லாஹு அவர்கள் சிறுவராயத்தில் வளர்ந்ததே பெருமானாருடைய வீட்டில் தான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹாவுடைய பராமரிப்புல தான் ஹஜ்ரத் அலி ரலியல்லாஹு அவர்கள் வளர்ந்து வர்றாங்க. அப்ப சின்ன வயசுல பெருமானாரை வளர்த்தது ஹஜ்ரத் அலியுடைய தாயாருன்னு சொன்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹஜ்ரத் அலியையே என்ன செஞ்சாங்க, தன்னுடைய பொறுப்புல தான் என்ன செஞ்சாங்க, வளர்த்தாங்க. ஆக இத்தகைய மகத்தான சிறப்பு.